ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. தேங்காய் திரட்டிப்பால் எப்படி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கணும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேன்லேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பையும் சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து ரெண்டையும் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். இப்போது அதே வெல்லம் சேர்த்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணீரும் சேர்த்து நல்லா இது வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விடணும். இது எல்லாம் வெல் எல்லா வெல்லமும் நல்லா கரையணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய், பவுட்ரு பண்ணி வச்ச பாசிப்பருப்பு அரிசி பவுடர் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வெல்லத்தை ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஃபில்ட்ரு பண்ணி கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்ததும் அதுலேயே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா அதை கிளறி கொடுக்கணும். நல்லா அதை கிளறணும், இல்லை அடி பிடிச்சிடும். இது நல்லா கொதி நல்லா வேகணும். இது நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிடம் நல்லா கிளறி கொடுத்துக்கினே இருக்கணும். இப்போது இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். நிறைய நெய் சேர்க்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா இது தேங்காய், அதனால் கொஞ்சம் நெய் சேர்த்தாலே போதும். இப்போது நெய் சேர்த்து நல்லா கிளறி எடுத்தால் சுவையான தேங்காய் திரட்டி பால் ரெடி. இது பாருங்கள், பார்க்குறதுக்கே அல்வா மாதிரி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.